டித்வா சூறாவளியினால் வீடுகளை இழந்தவர்களுக்கு புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் வேலைத்திட்டத்தின் கீழ் அனர்த்தத்தினால் முழுமையாக வீடுகளை இழந்த அவ்விடத்தில் மீண்டும் வீடுகளை நிர்மாணிக்கக்கூடிய குடும்பங்களுக்காக இவ்வீடுகள் அமைக்கப்படுகின்றன. அதற்கமைய அனுராதபுரம் மாவட்டத்தின் கல்நேவ, பலாகல, பல்கஸ்வெவ, எப்பலோகம, திறப்பனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள முழுமையாக சேதமடைந்த வீடுகளை அதே இடத்தில் மீள நிர்மாணிக்க முடியும் என்ற உறுதிப்படுத்தலின் கீழ் 26 வீடுகளுக்கு நட்டஈடு மற்றும் புதிய வீடுகள் நிர்மாணிக்கும் நடவடிக்கை ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்றது. இலங்கை வரலாற்றில் எந்த சந்தர்ப்பத்திலும் இவ்வாறு பாரிய அளவிலான நட்டஈட்டு தொகையை ஆட்சியாளர்கள் மக்களுக்கு வழங்கவில்லை எனவும், தற்போதைய அரசாங்கம் மக்களை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற தீர்மானத்திலுள்ள அரசாங்கம் எனவும் இங்கு உரையாற்றிய ஜனாதிபதி தெரிவித்தார். இந்நிகழ்வில் அமைச்சர் வசந்த சமரசிங்க, வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச, பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இதேவேளை பெற்றோருக்கு சுமையற்ற மற்றும் பிள்ளைகளுக்கு துன்பம் இல்லாத கல்வி முறை ஒன்றை நாட்டுக்குள் ஏற்படுத்த உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அனுராதபுரம் மாவட்டத்தின் ராஜாங்கனை, தலாவ, நொச்சியாகம, மகவிலச்சிய, பதவிய, மிகிந்தலை, ரம்பேவ ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் அனர்த்தத்தினால் பூரண சேதமடைந்த வீடுகளுக்கு நட்டஈடு வழங்கும் நிகழ்வு ராஜாங்கனையில் இடம்பெற்றது. அதில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார்.
නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්ධස්ස. නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ.
வீட்டு நிர்மாண பணிகளை ஆரம்பிப்பதை அடையாளப்படுத்தும் வகையில் ஒரு வீட்டுக்கான அடிக்கல்லை ஜனாதிபதி நாட்டி வைத்தார். அதன் பின்னர் இடம்பெற்ற நிகழ்வில் பயனாளர்களுக்கு ஜனாதிபதி காசோலைகளை வழங்கி வைத்தார்.
මුදල් අමාත්‍යාංශ ලේකම් හර්ෂණ සූරියපෙරුම මැතිතුමා.
அந்நிகழ்வில் தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி, பொய்யான பிரச்சாரங்களுக்குள் சிக்கிக்கொள்ளாது நாட்டுக்கு தேவையான கல்வி மறுசீரமைப்பு செயற்பாடுகளை முன்னோக்கி கொண்டு செல்ல இளம் சந்ததியினருக்கு சிறந்த எதிர்காலத்தை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக குறிப்பிட்டார்.
අපිට පුළුවන් මේ විනාශයෙන් පසුව ආකාර කීපයකට ක්‍රියාත්මක වෙන්න පුළුවන්. එකක් විනාශය සිද්ධ වුණා නේද කියලා කනස්සල්ලෙන් කනගාටුවෙන් ඉන්න පුළුවන්.
இந்த அழிவின் பின்னர் பல விதங்களில் நாம் செயல்பட முடியும். ஒன்று, அழிவு ஏற்பட்டுவிட்டது என்று நாம் கவலையோடு அமர்ந்திருக்க முடியும்.
එහෙම නැත්නම් විනාශයෙන් පස්සේ ඒ තිබුණු ජීවිතයට මේ අපිට ගේන්න පුළුවන්.
இரண்டாவது, அழிவின் பின்னர் இருந்த வாழ்வாதாரத்தை மீள கொண்டு வர முடியும்.
එහෙම නැත්නම් විනාශයෙන් පස්සේ තිබුණට වඩා හොඳ රටක්, තිබුණට වඩා හොඳ ජීවිතයක් අපි උරුම කරලා දෙන්න.
அப்படி இல்லையெனில் அழிவின் பின்னர் இருந்ததை விட சிறந்த வாழ்க்கை நிலையை உருவாக்க வேண்டும்.
අපි තෝරාගෙන තියෙන්නේ තුන්වෙනි පාර.
நாம் மூன்றாவது பாதையை தெரிவு செய்துள்ளோம்.
අසීරුවෙන් වුවත් මේ ව්‍යසනයෙන් පස්සේ අපි කළ යුතු වන්නේ ව්‍යසනයට වඩා හොඳ ජීවිතයක්, හොඳ ආර්ථිකයක් අපේ ගම්වල පුරවැසියන්ට උරුම කරලා දීම තමයි අපේ අපේක්ෂාව.
இக்கட்டாக இருந்தாலும் இந்த அழிவின் பின்னர் நாம் சிறந்த வாழ்க்கை நிலை மற்றும் பொருளாதாரத்தை எமது கிராம மக்களுக்கு உருவாக்கி கொடுப்பதே எமது நோக்கம்.
මීට අවුරුදු 3කට 4කට කලින් අපේ ආර්ථිකය ඇතිවෙච්ච කඩා වැටීම, බිඳ වැටීම, අර්බුදය හේතු කොටගෙන විශාල ලෙස අපේ රටේ ජනතාව පීඩාවට පත් වුණා.
இன்றைக்கு 3-4 வருடங்களுக்கு முன்னர் எமது பொருளாதாரத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சியை அடிப்படையாக கொண்டு எமது நாட்டு மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டனர். அப்படி பாதிக்கப்பட்ட பின்னர் மக்கள் பொறுத்திருக்கவில்லை.
තමන්ට මෙච්චර ආර්ථික පීඩනයකට පත් වුණාට පස්සේ ජනතාව ඉවසුවෙත් නෑ, ඉවසන්න ඕනෙත් නෑ.
பொறுத்திருக்க வேண்டிய தேவையும் இல்லை. கிராமங்களில் உள்ள தாய் தந்தையருக்கும் இந்த அனர்த்தம் ஏற்படுத்துவதற்கும் எந்த தொடர்பும் இல்லை.
මොකද මේ ව්‍යසනයට මේ ගම්වල ජීවත් වෙන අම්මලා තාත්තලාගේ කිසි දායකත්වයක් නෑ.
அவர்கள் உருவாக்கிய அனர்த்தமும் அல்ல, இயற்கை அனர்த்தமும் அல்ல, ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தியது.
මේ ව්‍යසනය මේ අම්මලා තාත්තලා හදපු එකක් නෙවෙයි. ඒක ස්වභාවික ව්‍යසනයකුත් නෙවෙයි. පාලක කණ්ඩායම් විසින් හදපු ව්‍යසනයක්.
இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக மக்கள் வீதிக்கிறங்கி ஆர்ப்பாட்டங்களை நடத்தி அதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களை விரட்டியினர்.
ඒ නිසාම අපේ ජනතාව මොකද කරේ? ලංකා ඉතිහාසයේ පළමු වතාවට ජනතාව පාරට ඇවිල්ලා උද්ඝෝෂණය කරලා ඒ ව්‍යසනයට වගකිය යුතු පාලක කණ්ඩායම් පන දැම්මා.
அது எமது நாட்டு அரசியலில் முக்கிய மைல்கல்லாகும். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் கிராம மக்கள் முன்வந்து பழைய அரசியல் கலாச்சாரத்தை இல்லாமல் செய்து எம்மை தெரிவு செய்தனர்.
ඒක ඉතා වැදගත් අපේ රටේ දේශපාලන හැරවුම. පසුගිය ජනාධිපතිවරණයේදී සහ මහමැතිවරණයේදී මේ ගම්වල ජනතාව පෙරට ඇවිල්ලා ඒ පැරණි දේශපාලනය පරාජයට පත් කරලා අපිව තමුන්නාන්සලා විසින් තෝරාගත්තා.
நீங்கள் வாக்களிக்கும் போது மக்கள் ஆணைக்கான எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதே எமது பொறுப்பு.
ඒ නිසා අපි ආණ්ඩුවක් හැටියට බාර අරන් තිබෙන්නේ තමුන්නාන්සේලා අපිට ඡන්දෙ දෙනකොට දීපු ජනවරම, ඒ අපේක්ෂාව, ඒ බලාපොරොත්තු ඉටු කිරීම තමයි අපේ වගකීම කියලා අපි කල්පනා කරලා තියෙනවා.
4.1 பில்லியன் அளவிலான சேதம் ஏற்பட்டுள்ளதாக உலக வங்கி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. 100 கோடி ரூபாய் என எடுத்துக்கொண்டால் 1300 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மீள இதனை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை உள்ளது.
ලෝක බැංකුව වාර්තාවක් ඉදිරිපත් කරලා තියෙන මේ ව්‍යසනයේ ප්‍රමාණය ඩොලර් බිලියන 4.1ක් කියලා.
மீண்டும் மக்களின் பொருளாதார செயல்பாடுகள் துரிதப்படுத்தப்பட வேண்டும்.
රුපියල් වලින් ගත්තොත් ආසන්න වශයෙන් ගත්තොත් කෝටි 100 ඒවා 1300ක් මිලියන 1300ක වගේ විනාශයක් මේකෙන් සිද්ධ වුණු බව දැනට වාර්තා කරලා තියෙනවා.
ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டால் இந்த பேர் அனர்த்தத்திலிருந்து மீள்வதற்கு 50,000 கோடி ரூபாயை ஒதுக்கியுள்ளோம். இலங்கை வரலாற்றில் இவ்வாறான அனர்த்தத்துக்கு இந்தளவு பாரிய தொகை ஒன்று எப்போதும் ஒதுக்கப்படவில்லை.
නැවත මේක ගොඩනගන්න ඕනකම තිබෙනවා. අපි අපේක්ෂාව මොකක්ද? නැවත එම ජනතාවට තමන්ගේ ආර්ථික ක්‍රියාකාරකම් වේගෙන් එන්න අපි සමස්තය ගත්තොත් මේ ව්‍යසනයෙන් ඉතා ඉක්මනින්ම මිදීම සඳහා අපි රුපියල් කෝටි 50,000ක් වෙන් කරලා තියෙන මේ අවුරුද්දේ.
அதற்கான இயலுமை ஏன் ஏற்பட்டது? நாம் ஏற்படுத்தி கொண்ட பொருளாதார தளம்தான் இந்த நிதியை ஒதுக்குவதற்கான வாய்ப்பாக அமைந்துள்ளது. இது எனது பணமோ வேறு எவரது பணமோ அல்ல, எமது நாட்டில் வரி செலுத்தும் மக்களின் பணம்.
ලංකා ඉතිහාසයේ කවදාවත් මෙවැනි ව්‍යසනයකට මෙවැනි විශාල මුදල් ප්‍රමාණයක් වෙන් කරලා තියෙනවා.
அதுதான் இங்கு உள்ளது.
ඒ වෙන් කිරීමට හැකියාව ලැබුණ මොකක් නිසාද?
அரசாங்கம் என்ற வகையில் நமக்குள்ள பொறுப்பு தான் திரைசேரிக்கு கிடைக்கப்பெறும் ஒவ்வொரு ரூபாவும் நாட்டு மக்களின் பணம்.
අර 2025 අපි අත්පත් කරගත්තු ආර්ථිකයේ හයිය තමයි අපිට මේ මුදල් ප්‍රමාණය වෙන් කිරීමට අවස්ථාව ලැබිලා තියෙන්නේ.
அந்த பணத்தை எமது பாரம்பரிய சொத்தை போன்று இதனை பாதுகாத்து அந்த பணத்தை மீண்டும் உங்களுக்காக வழங்க வேண்டும்.
මේ සල්ලි මගේ සල්ලි හරි කාගේවත් සල්ලි නෙවෙයි. අපේ රටේ බදු ගෙවන ජනතාව ඒ මුදල් තමයි මේ තියෙන්නේ.
சிறந்த கல்வி தேவை.
ඒ නිසා ආණ්ඩුවක් හැටියට අපිට පැවරී තිබෙන වගකීම තමයි මේ භාණ්ඩාගාරයට එන හැම රුපියලක්ම මේ රටේ ජනතාවගේ සල්ලි.
எமது கல்வி நிலை பெற்றோருக்கு சுமையான காலம் கடந்த முறையாக உள்ளது. பிள்ளைகளுக்கு துன்பியலாக அமைந்துள்ளது.
ඒ නිසා අපි හැමදාම පොරොන්දු වෙලා තියෙන අපේ හාමුදුරන් වහන්සේ භාණ්ඩාගාරයට එන සල්ලි අපි අපේ සාංගික දේපල වගේ.
அதனால் இந்த கல்வி முறையை மாற்றுவதற்கு மறுசீரமைப்பு தேவை. அதனால் நாம் வலுவான தீர்மானம் ஒன்றை எடுத்து பிள்ளைகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில், பெற்றோருக்கும் சுமையில்லாத வகையில் புதிய கல்விக் கொள்கையை எமது நாட்டில் ஏற்படுத்தப்படும்.
සාමාන්‍ය අපේ ගම්වල සංස්කෘතියක් තියෙනවා, අපි සාංගික දේපලට අත තියන්නේ නැහැ. එහෙමනේ. අන්න ඒ හා සමාන ලෙසම අපි මේ භාණ්ඩාගාරයේ හැම රුපියලක්ම බලා ගන්නවා.
யார் என்ன சொன்னாலும் அதனை மேற்கொள்வோம்.
ඒ ධනය නැවත පෙරලා තමුන්නාන්සේලාට යොදවන්න ඕන.
அரசியல் நோக்கங்களுக்காக பொய்யான கதைகளை கூறுகின்றனர்.
ඊළඟ
அதற்கு அடிபணியாது புதிய கல்வி மறுசீரமைப்பை அமுல்படுத்தி எமது கிராமங்களில் உள்ள துன்பத்தில் உள்ள பிள்ளைகளின் வாழ்க்கை நிலையை நாம் மாற்றுவோம்.
කවුරු මොනවා කිව්වත් එයාට වෙන වෙන දේශපාලන සටන් පාඨ අර බොරු කතා ගොතනවා. ඒ අවලාද වලට බොරු වලට යටත් වෙන්නේ නැතුව අපි මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ හරහා අපේ ගම්වල තියෙන චක්‍රීය දුප්පත්භාවයෙන් අපේ ගම්වල දරුවෝ මුදවා ගන්න අපි මේ ප්‍රතිසංස්කරණ ඇති කරනවා.